பிறப்பும் இறப்பும் அனைவருக்கும் நிகழும் இயற்கையின் நியதி. இதில் புலம்பலும் காயங்களும் சந்தோஷ நிகழ்வுகளும் தொடர் ஊழ் நிகழ்வினையின் செயல்பாடுகள். எதிர்பார்ப்பு இல்லாமல் வருவதை வந்தபடி ஏற்று நடைபோட்டால் நல்லவை உன் உள்ளங்கையில் அமையும் என்ற கவி விளக்கத்துடன் தனது மீமொழி கவியை ஆரம்பிக்கிறார் கவிஞர் விஜயகல்யாணி அவர்கள் மேகங்கள் அழுகின்றன என்கிற தலைப்பில். பரவிக் கிடந்த மேகங்கள் வேதியியல் சலனம் ஒன்றில் ஒன்றாகி மீண்டும் கருகிய கட்டவிழும் காற்றினால் புவி நோக்கி துளிகள் ஒவ்வொன்றும் மோதலிட்டுக் கொண்டே வீழ்ந்து சரிகிறது இலக்கொன்றை தனக்கானதாய் காட்சியாக்கிக் கொண்டே. மலைகளை வாரித் தழுவிக்கொள்ள, மரங்களின் இலைகளில் தாளமிட, பூக்களின் வாசம் கடத்தி புதையுண்டு போக, குயில்களின் கூடாரம் ஒன்றில் குதித்தாட, கூமறை ஒன்றின் கூக்குரல் தணிக்க. தென்மேற்கு ஓடையின் கடைசி துளியில் உயிர் பற்றியிருக்கும் மீன் குஞ்சு ஒன்றின் நாளைய வாழ்வின் ஆதாரமாக. எண்ணிலடங்கா இலக்கோடு வீழ்ந்தும் துளிகள் ஒவ்வொன்றும் தொட்டுவிடுவதில்லை அதனதன் பாதையை. காட்சி சிறியதே என்று கரையுடைத்தும் வேர்பறித்தும் வெள்ளப் பெருக்காகி வீதிகள் நசுக்கியும் சினம் கொண்டு கடல் கண்டே உணர்கிறது மீண்டும் மேகமாக உருமாறும் போது இயல்பு இதுவென்பதை என்று தனது கவியை முடிக்கிறார் கவிஞர் இரா விஜயகல்யாணி அவர்கள் மேகங்கள் அழுகின்றன என்கிற தலைப்பில்.